அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன டிஷ் பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி நான் எடுத்துருக்கிற டிஷ் பார்த்திங்கன்னா ஈரல். ஈரல் வந்து ரொம்ப பிடிக்கும், அதுக்காக வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் ஈரல். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, மல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகுத்தூள். மிளகு கூட வந்து ஜீரகம், பெருஞ்சீரகம் போட்டு நான் அரைச்சிருக்கேன். அதெல்லாம் போட்டு இப்போ செய்யலாம். அப்புறம் கூட தேங்காய் பாலும் எடுத்து வச்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் பேன் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. வெங்காயம் வெங்காயம் லைட்டாக வதங்கிடுச்சு. நம்ம தக்காளி போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம புதினா போட்டுட்டு அதையும் ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது எல்லாம் சேர்ந்து அழகாக நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், இது காஷ்மீரி மிளகாத்தூள், அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கிற இது பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம், இது மூணும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அது கூட சேர்த்துக்க போகிறோம். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா அழகாக சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம ஈரல் சேர்த்துக்கலாம். நம்ம சூப்பராக கழுவி க்ளீன் பண்ணி அரைச்சிருக்கோம். இப்போ அதை சேர்த்துக்கலாம். நல்லா அழகாக அற்புதமாக நம்ம வீட்டு ஈரல் கறி அவ்வளோ பிரமாதமாக ரெடி ஆகிட்டுருக்கு. இதை வந்து கொஞ்ச நேரம் நம்ம மூடி போட்டு வைப்போம். இந்த ஈரல் கிரேவிக்கு பார்த்திங்கன்னா நான் புலாவ் தான் செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. அதுவும் இப்போது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், நல்லா அழகாக கிரேவி சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ ஒரு தடவை ஓப்பன் பண்ணி நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வாவ், எவ்வளோ அழகாக, எவ்வளோ வாசனை, என்ன அருமையான வாசனை, சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம்.
இப்போ நம்ம கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் நம்ம மூடி போட்டு கொதிக்க விட்டு இறக்கிட வேண்டியதான். சூப்பராக ரெடி ஆகிடும். அருமையாக நம்ம வீட்டு ஈரல் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அது மேலே இவங்கள தூவி விடுவோம். நம்ம இவங்கள தூவி விட்டால் மண மண கம கம சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டு ஈரல் கிரேவி ரெடி. அல்ஹம்துலில்லாஹ், எங்கள் வீட்டில் இப்போ புலாவ் அண்டு ஈரல் கிரேவி அழகாக ரெடியாகி வந்துருச்சு. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.